வாங்க, அதிமுகல ஒரு புது பரபரப்பு கிளம்பியிருக்கு. பிரிஞ்சு கிடந்த தலைவர்களை ஒன்னு சேர்க்கிற ஒரு முயற்சி ஈரோட்ல நடந்திருக்கு. அது என்ன, அதுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு கொஞ்சம் விளக்கமா பார்க்கலாம்.
ஈரோடுல தான் இந்த கதை ஆரம்பிக்குது. அங்க திடீர்னு சில போஸ்டர்கள் முளைச்சிருக்கு. பார்த்தா சாதாரண போஸ்டர் மாதிரி தெரியலாம். ஆனா அது அதிமுகவோட எதிர்காலத்தையே மாத்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்கலாம்னு பேசிக்கிறாங்க.
அப்போ அப்படி என்னதான் இருந்துச்சு அந்த போஸ்டர்ல? என்னதான் நடந்துச்சு அங்க? கொஞ்சம் ஆழமா பாப்போம்.
சரி, இந்த போஸ்ட் மேட்டர் எங்க நடந்துச்சுன்னா ஈரோட்ல. நகரம் முழுக்க ஒட்டிருக்காங்க. யார் இத பண்ணதுன்னு பார்த்தா முன்னாள் முதலமைச்சர் o panneerselvam ஆதரவாளர்கள் தான். அவங்களோட நோக்கம் ரொம்ப சிம்பிள், பிரிஞ்சிருக்கிற எல்லா குரூப்பையும் ஒன்னு சேர்க்கணும். அதுக்கு ஒரு பப்ளிக் கால் தான் இந்த போஸ்டர்ஸ்.
சரி, எல்லாரையும் ஒன்னு சேர்க்கணும்னு சொல்றாங்க. ஆனா யார? அந்த போஸ்டர்ல யார் போட்டோ எல்லாம் இருந்துச்சு? இங்கதான் ஒரு பெரிய ட்விஸ்டே இருக்கு. இந்த லிஸ்ட கொஞ்சம் பாருங்களேன். o panneerselvam, சரி. Sasikala, TTV Dhinakaran, இவர் அமமுக பொதுச் செயலாளர். அப்புறம் KS Sengottaiyan. யோசிச்சு பாருங்க, இவங்க ஒவ்வொருத்தரும் ஒரு காலத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் எதிரா அரசியல் பண்ணவங்க. அப்படிப்பட்டவங்கள ஒரே போஸ்டர்ல கொண்டு வந்ததுதான் இங்க ஹைலைட்டே.
இத்தனை பெரிய தலைவர்கள் போட்டோவையெல்லாம் போட்டு அவங்க சொல்ல வர்ற மெசேஜ் என்னவா இருக்கும்? அது ரொம்ப நேரடியான ஆனா ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மெசேஜ்.
ஏன்னா இந்த போஸ்டர்ல வெறும் போட்டோஸ் மட்டும் இல்ல, அதுக்குள்ள கட்சியின் அடிமட்ட தொண்டர்களை டார்கெட் பண்ற ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு.
இதோ, இதுதான் இந்த வாசகம். தொண்டர்களின் எண்ணங்களை நிறைவேற்ற ஒன்றிணைவோம். கவனிச்சிங்களா? இங்கே தலைவர்களோட விருப்பம்னு சொல்லல, தொண்டர்களோட விருப்பம்னு சொல்றாங்க. இது ஒரு ஸ்மார்ட்டான மூவ் இல்லையா? எல்லாம் சரிதான், போஸ்டர் ஒட்டியாச்சு, மெசேஜ் சொல்லியாச்சு. ஆனா இதனால உண்மையிலே ஏதாவது நடக்குமா? அதிமுகவோட ஃபியூச்சர்ல இதோட இம்பாக்ட் எப்படி இருக்கும்? நிச்சயமா இது ஒரு சாதாரண லோக்கல் நியூஸா பார்க்க முடியாதுங்க. பல வருஷமா உடைஞ்சு செதறி கிடக்கிற Tamil Nadu டோட ஒரு பெரிய கட்சிய ஒன்னு சேர்க்க நடக்கிற ஒரு பெரிய முயற்சி இது.
அப்போ கடைசி கேள்வி இதுதான். இந்த ஒற்றுமைக்கான அழைப்பு இது வெறும் போஸ்டரோட நின்னுடுமா, இல்ல இது அதிமுகல ஒரு புது சாப்டரோட தொடக்கமா இருக்குமா? என்ன நினைக்கிறீங்க? காலம்தான் இதுக்கு பதில் சொல்லணும்.
உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவிக்கவும், லைக் பண்ணவும். நன்றி.